உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. பெரியவா சரணம், பெரியவா திருவடியே சரணம், பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, இந்த வைகறை வணக்கத்தில் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த இனிய நேரத்தில் கன்றுக்குட்டிகளெல்லாம் தன்னுடைய தாய்ப்பசுவை நோக்கி பாலருந்த செல்கிறது. திருக்கோயில்கள் தோறும் தூபதீப ஆராதனை, இல்லம் தோறும் காஞ்சி மகான் படத்திற்கு முன்பு சிறிய மலர்களை தூவி மனதார வழிபடக்கூடிய இந்த புலர்காலை பொழுதில் காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக மாறுவதற்கு அந்த கருணை கடலை, கருணாமூர்த்தியினுடைய பாதத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பொதுவா வைணவ பெருமக்கள் மனமகிழ்வோடு கொண்டாடிய ஒரு மகான் நம்முடைய காஞ்சி மகான். குறிப்பாக சைவம் வைணவம் என்று மதங்கள் அங்கங்கே இருந்தாலும் கூட வைணவ பெருமக்களாலும் தலைமீது வைத்து பூஜித்து கொண்டாடப்பட்ட ஒரு ஆன்மநேய சித்தர், மனித புனிதர், ஒரு தவவேள்வி நாயகர் நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமி. பொதுவாக வைணவர்களுடைய உபன்யாசம் என்றவுடன் நமக்கு முக்கூரும் வேளுக்குடி போன்றவர்களும், நம்முடைய கண்ணுக்கு அனந்த பத்மநாபாச்சாரியா, இப்ப பேசிட்டு இருக்க மைப்பா போன்றவர்கள் எல்லாம் கண்ணுக்கு வந்து போகிறார்கள். நம்முடைய ஊவே வெங்கடேஷ், ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள், அது ஒன்றுக்காகவே இன்னும் ஆயிரம் ஆண்டு அவர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இதையெல்லாம் சொல்வதற்கு இந்த மண்ணில் ஆள் இல்லை. அதே போல காஞ்சி பெரியவருடைய சிறப்பு குறித்து பலரும் பேசி வந்திருக்கிறார்கள். நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திரா சவுந்தரராஜன், கணேச சர்மா, சுவாமிநாதன், இசைக்கவி ரமணன் என்று பல பேர். இன்றைய தலைமுறைக்கு நான் எளிமையோடு சில செய்தியை பதிவு செய்வேன். பெரியவாவுக்கு மனிதர்கள்ல வித்தியாசமே கிடையாது. பெரியவா, சிறியவா, பணக்காரர், ஏழை, ஆர்டிஸ்ட்லேயே ஏ கிரேடு பி கிரேடு அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் அவருக்கு சமம். எல்லோரும் ஒரு நிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
முக்கூர் போன்றவர்களெல்லாம் பெரியவாவுடைய பெருமையை தன்னுடைய உபன்யாசங்களிலே சொல்லக்கூடியவர்கள். ஆனா நான் சொல்லக்கூடிய இவர் ஒரு சாதாரண மனிதர். என்னை போன்று, என்னை அவரோடு கூட நான் ஒப்பிடக்கூடாது, நான் கடையனுக்கும் கடையன், அது வேற செய்தி. ஒரு சாதாரண உபன்யாசகர், அங்கங்கு தேசாந்திரியாக பயணப்பட்டு இந்த நாட்டில் தர்மம் செழிப்பதற்கு, அதர்மங்கள் அழிவதற்கு, மனிதநேயத்தோடு மதம் கடந்து மனிதத்துவத்தை பரப்புவதற்கு ஆன்மீக சிந்தனைகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உபன்யாசகருடைய பேச்சு பெரியவா காதுல பட்டது. அப்படியே நின்னுட்டார். அவர் ராமாயண தொடர் மாதிரி சொல்ல போறார். அன்றைக்கு அவருடைய பேச்சை கேட்டார். ஸ்ரீமடத்திலேருந்து முகாமுக்கு போன பெரியவா மறுநாள் காலை அவரை முகாம் இடத்திற்கு வர சொன்னார். ஒரு கண்ணை பறிக்கக்கூடிய ஒரு வெண்மையான வேட்டி, சால்வை, கொஞ்சம் பணம், மரியாதை எல்லாம் செய்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. நேத்திக்கு உண்மையர் உபன்யாசம் கேட்டேன். அவருக்கு உடம்பெல்லாம் புல்லரிப்பு. கடவுளே வந்து கருணை செய்வதை கண்ணால் காண்பது போல அல்லவா? இன்றைக்கு ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை இன்னொரு மனிதனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு மனிதனுடைய உழைப்பை இன்னொரு மனிதன் கைகுலுக்கி அங்கீகாரம் செய்யவில்லை. நாம் காலை மிதித்தவனுக்கு கருணையோடு கருணை காட்டாவிட்டாலும் நமக்கு கைகுலுக்கின்றவனுக்காவது ஒரு பூச்செண்டு தர வேண்டாமா? இப்பேற்பட்ட மனித சமூகத்தில் பெரியவர் எப்படி சொல்றார் பாருங்க. பெரியவருக்கு தெரியாத ராமாயணமா, பாரதமா, பகவத்கீதையா அல்லது பெரிய புராணமா? ஆனா அந்த உபன்யாசகரை உற்சாகப்படுத்துவதற்கு நேற்றுக்கு சில நிமிடங்கள் உங்களுடைய பேச்சை கேட்டேன், ரொம்ப லயிச்சு போனேன். இன்னைக்கு என்ன பேச போறேன் அப்படின்னு. பெரியவா பெரியவா பெரியவா. சரி, இன்னைக்கு வீடணன் பற்றி. ஓ, ராமாயணத்துல வர்ற வீடணன், வீடணனுடைய சிறப்பு பெருமை இல்லை எப்படி பாருங்க. யாரு பெரியவா? அந்த உபன்யாச பெரியவாருடைய பார்வை கிடைக்குமா, பாதார விந்த தரிசனம் கிடைக்குமா, ஒரு சொல்ல அருளாசி கிடைக்குமான்னு நின்றுட்டு இருக்கவங்களுக்கு பெரியவா அந்த உபன்யாசகரோட டிஸ்கஸ் பண்றார். வீடணன் எப்பேற்பட்ட கேரக்டர் தெரியுமோ ராமாயணத்துல? முத முதல்ல நம்ம அனுமனை சொல்றோம் பெருமையா. அந்த அனுமன் இலங்கைக்கு வந்தபோது, இந்திரஜித்தோடைய அம்புக்கு கட்டுப்பட்டு கடந்த போது, மந்திரி சபைக்கு கூட்டிட்டு வந்த போது, இந்த அனுமனை அழிச்சுடலான்னு சொன்ன போது மாதரை தூதுவரை கொள்வது மாண்பென்றுன்னு ராவணனுக்கு எடுத்து சொல்லி அனுமனையே காப்பாத்தினது வீடணன் தானே. பெரியவா சொன்னு உபன்யாசகர் அப்படியே கையை கட்டினார்.
இந்த ராவண மகா கெட்டிக்காரன், முக்கோடி வாழ்நாள் மேன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல் பெற்றவன், வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோல் நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்த நாவு எல்லாம் சரிதான். ஆனா அந்த ராவணன்ட்ட நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லி, டே நீ ராமனை சாதாரணமா நினைச்சிடாத, ஏதோ குரங்கு தீ வச்சதுன்னு நினைக்காத, இலங்கைக்கு சீதையினுடைய கற்பு தீ ஒன்னை அழிச்சிட போகுதுன்னு சொன்னா பாருங்க. அந்த வீடணன் மகா கெட்டிக்காரன்ல. அவர் உபன்யாசகருக்கு அப்படியே வெடவெடத்து போயிடுச்சா, அப்படியே அடுக்கிட்டே போறாரா. இன்னொன்னு தெரியுமா, அவ எல்லாம் அரக்கர் குலம் இல்ல, மாய வேலை செய்வாள்ல, சீதையின் மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு சாகடிச்ச மாதிரி பண்ணி நான் இனிமே அசோகவனத்திலேருந்து அயோத்திக்கு போய் இந்த செய்தியை சொல்றேன்னு அப்படி இப்படின்னு இந்திரஜித்து புறப்பட்டிருக்கான் இந்த செய்தின்னு சொல்லி அனுமன் சொன்னோன்னே ராமன் டீம்ல எல்லாரும் வருத்தப்பட்ட போது இந்த வீடணன் தான் வண்டுருவம் எடுத்துட்டு போய் பார்த்துட்டு அது மாயா சீதைன்னு வந்து சொன்னோன்னு ராமன் சொன்னான்ல, ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் எனும் சேடனால் என்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி. எப்படி இது வீடணன் தந்த வெற்றின்னு ராமனே சொன்னான்ல, அதெல்லாம் சொல்லுவேலா இன்னைக்கு? இன்னொன்னு தெரியுமா, ராமனே போர்க்களத்துல நிராயுத பாணியா ராவணன் நின்ன போது இன்று போய் நாளை வான்னா, ஆனா கடைசி நாள் போர்ல தலையில அம்பு போட்டா தலை வந்தது, கையில போட்டா வந்தது. வீடணன் தான் சொன்னா மார்புல போடு, சிவனுக்கு பதிலா சீதை இருக்கா செத்து போவான்னா. வீடணன் பெரிய கேரக்டர்ல. இன்னொன்னு தெரியுமா, அங்கேயும் அறம்படி இருந்தான். இந்த ராவணன் கீழே படுத்துட்டு இருக்கும் போது என்ன புதுகெல்லாம் புண்ணா இருக்கு, இப்படி ஒரு கோழையோடையா சண்டை போட்டேன்னு ராமன் சொன்ன போது, இல்ல நிறுத்து நிறுத்து, எங்க அண்ணாவை பத்தி அப்படி சொல்லாத, அவன் சாப்பிட்டுட்டு தினவெடுத்த யானைகளோட தான் முட்டி மோதி விளையாடுவான், யானையினுடைய தந்தை அவன் மார்புல குத்தினிச்சு, வெளியில வர முடியல, அவனுடைய தின்தோல் அப்படி இருந்துச்சு, போர்ல அனுமன் குத்திய குத்துனால அந்த தந்தை வெளியில வந்துருச்சு, அந்த வடு காயமே தவிர அவன் புறமுதுகிட்டவன் இல்ல, வீராதி வீரன், காமத்தீயினால் அழிந்து போனான். என் அண்ணனை வீரத்தில் குறை பேசாது. இதெல்லாம் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்னாதான். அந்த உபன்யாசகர் துண்டை எடுத்து இடுப்புல கட்டி, பெரியவா அப்படியே கொற்றையிலே கொற்றையிலே ராமாயணத்தைன்னாரா. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், நீ ரொம்ப சேமமா இருப்ப, நன்னா ராமாயணத்தை சொல்லு, நாடெல்லாம் நன்மை நடக்கட்டும்னாரா. நமக்கே இன்னைக்கு பெரியவா ஏதோ நம்ம காதுல வந்து ராமாயணம் சொன்ன மாதிரி இருந்ததில்ல. எல்லா புகழும் சங்கராவுக்கு. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.